அப்போ பெண்கள் வந்து இதை வந்து என்னோட செல்ஃப் எக்ஸ்பிரஷன், என் ஆடை என் சுதந்திரம் பெண்கள் நினைக்கிறாங்க. ஆனால் ஆண்கள் என்ன நினைக்கிறாங்க?
இல்ல அப்ப ஆடை சுதந்திரம்னு பேசுறது ஏன்?
எல்லா சுதந்திரமும் எது வரைக்கும்னா இன்னொருத்தருக்கு அது கஷ்டம் கொடுக்காத வரைக்கும்.
மாடர்ன் ட்ரெஸ் அப்படின்றதுக்கும் ரொம்ப ஆபாசமா ட்ரெஸ் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பா மாடர்ன் ட்ரெஸ்னா உடம்பு காட்டுறது மாடர்ன் கிடையாது. உடம்பு காட்டுறது பழைய ட்ரைபல், நம்ம அப்படிதான் இருந்தோம் ஒரிஜினலா.
இப்போ ஆடைன்றதை தாண்டி இதுல ஒரு விஷயம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, ஆடைன்றது சமிக்கை.
துன்புறுத்தல் நடந்திருக்கு
அவங்களோட முகபாவத்தை வைத்து, அவங்க மோவாயோட ஆங்கிளை வச்சு, அவங்க கண்ணோட பார்வையை வைத்து, அவங்க தோளோட நிமிர்வை வைத்து, அவங்க உடையை வைத்து, அவங்களால இதுதான் உன் சோஷியல் டிஸ்டன்ஸ், நீங்கள் நின்று தான் என்கிட்ட பேசணும், இதுக்கு மேலே நீ என்கிட்ட பேசக்கூடாதுன்றதை தெரிவிக்க முடியும்.
அப்படின்னா இப்ப செருப்பு எடுத்து காட்டாமே அதன் மூலமா தற்காத்து கொள்ள முடியுங்கிறீங்களா?
முடியும்.
அப்ப ஆண்கள் வந்து எச்சரிக்கையோட இருக்கணும்.
ஆண்கள் வந்து இந்த மாதிரி நான் கரெக்டாக தான் இருந்தேன், நான் ஆதாரத்தோடு எப்பவுமே இருந்தால் எந்த பெண்ணாலையும் தப்பாக அவங்கள பற்றி எதுவும் சொல்ல முடியாது.
ஆனா இப்ப இன்றைய சூழல்ல, இன்றைய காலகட்டத்துல வந்து இப்ப இது ஆண்களுக்கே கூட நடக்குது அப்படிங்கிற கட்டம்லாம் வந்துருச்சு இல்லையா? இப்ப சேம் செக்ஸ் எல்லாம்.
ஆமாம், எல்லா காலத்துலேயும் அது நடந்திருக்கு சார்.
இப்ப நீங்க பேசுறது கொஞ்சம் மிஸ்லீட் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம இயக்குனர் பாக்யராஜ் ஒரு மேடையில சொன்னார் இல்லையா, ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாதுன்னு. இப்ப அந்த அர்த்தத்துல எடுத்துக்கிறவங்களும் இருப்பாங்க.
இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. நம்ம என்ன சொல்றோம்னா
மலையாள திரையுலகத்துல அந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் அப்படிங்கிறது பரபரப்பா பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதாவது பாலியல் ரீதியாக துன்புறுத்தலுக்கு ஆளான பெண்களுக்கு நீதி வேண்டி ஒரு கமிட்டி அமைச்சாங்க. அந்த ரிப்போர்ட் வந்து வெளியாகி இருக்கு. அது மலையாள சினிமாவில் மட்டும் இல்லை, தமிழ் சினிமா, தெலுங்கு சினிமா அப்படின்ட்டு அந்த விவாதங்கள் தொடங்கியிருக்கு. இங்கே தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் பெரிய நடிகைகளான ராதிகா, குஷ்பு அவங்கெல்லாம் பேசியிருக்கிறாங்க. இப்போ மீ டூ அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். இதை விசாரிக்க வேண்டிய அல்லது இல்லை இதை தட்டி கேட்க வேண்டிய நடிகர் சங்கம், மலையாள நடிகர் சங்கம் அம்மா அப்படின்ற பேரில் அங்கே நடத்திட்டு இருந்தாங்க. அந்த நடிகர் சங்கத்தையும் இப்போ கலைச்சிட்டாங்க, எல்லாருமே ராஜினாமா பண்ணிட்டாங்க. அதனால் இது ஒரு பெரிய விஷயமா பேசப்படுது. எப்படி பார்க்குறீங்க?
சார், பொதுவாக வேலை இடத்தில் பெண்களுக்கு இந்த மாதிரி பாலியல் ரீதியான அச்சுறுத்தல்கள் இருக்குது. அது எந்த அளவில் இருக்குன்றது நம்ம அனுமானிக்க முடியாது. சம்டைம்ஸ் அது வெறும் சீண்டல், பேசல், கேலியாக விளையாட்டுத்தனமாக பேசுகிற மாதிரி ஃப்ளர்ட் பண்ணுறது, டபுள் மீனிங்கில் பேசுகிறது, அந்த லெவல்லேருந்து ஆரம்பித்து தொடுறது, வலுக்கட்டாயமாக கூப்பிடுறது அப்படின்ற லெவலெல்லாம் நிறைய இருக்குது. எல்லா இண்டஸ்ட்ரியிலும் இருக்குது. இப்போ சினிமான்றது எல்லாருக்கும் கண்ணுக்கு தெரியுது. அதனால் அவங்கள உடனே அவங்கக்கிட்ட ஒரு விஷயம் நடந்ததுன்னா அது பேச பொருளாதுன்றதுனால அதை பற்றி இவ்வளோ நம்ம பேசுகிறோம். அண்டு அது நம்ம பாராட்ட வேண்டிய விஷயம். அட்லீஸ்ட் மலையாள திரையுலக பெண்களுக்காவது இது தன்மானத்துக்கான இழுக்கு, தனக்கு ஒரு அநீதி நடக்கும்போது பெண்கள் சேர்ந்து அதுக்கு குரல் கொடுத்து இந்த லெவலில் கொண்டு வரணுன்ற அந்த ஒரு சுயமரியாதை அவங்களுக்கு இருக்குன்றதை நம்ம பாராட்டலாம். அதே மாதிரி எல்லா துறையை சேர்ந்த பெண்களுக்கும் அது வெறும் திரைத்துறையை சேர்ந்த பெண்கள் மட்டும் இல்லை, எல்லா துறையை சேர்ந்த பெண்களுக்கும் இந்த அச்சுறுத்தல்கள் இருக்குன்றதுனால இது it gives inspiration to other women.
நடிகர் விஷால் சொல்றது என்னன்னா, யார் வேணாலும் யாரை பற்றி வேணாலும் ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட முடியும் ஈஸியாக. இப்போ அதை யார் நிரூபிக்கிறது, யார் விசாரிக்கிறது, எது உண்மைத்தன்மை இருக்கிறது, எது பொய் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம் இல்லையா? இப்போ நீதித்துறையே நம்ம நீதித்துறைக்கே போனாலுமே கூட இப்போ என்ன இது இதில் ஆதாரம் இருக்கா இல்லையான்லாம் கேட்க முடியாது. அப்போ அதில் ஒரு பெரிய சிக்கல் இருக்குல்ல.
ஆமாம், இது ரொம்ப இப்போ ஆரம்ப நிலைமையில் நம்ம இருக்கிறோன்றதுனால இதை இன்னும் கொஞ்சம் டிஃபைன் பண்ணி செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் அட் ஒர்க் பிளேஸ்னால் என்ன, அதை எப்படி நிரூபிக்கிறது, யார் சொல்கிறது உண்மை, யார் சொல்கிறது பொய்ன்றது இப்போ தான் நம்ம பேச ஆரம்பிச்சிருக்கோம். அது ஆரம்பிக்கும் போதே அதெல்லாம் நிரூபிக்க முடியாது, அதை பற்றி பேச வேண்டாம்னு நம்ம சொல்ல முடியாதுல்ல. போக போக அதை இன்னும் கொஞ்சம் ரிஃபைன் பண்ணி எக்ஸாக்டாக என்ன சொல்ல வராங்க, எது வரைக்கும் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்குது, ஆண்கள் இனிமேல் எப்படி நடந்துக்கணும், 30 வருஷத்துக்கு முன்னாடி 20 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்கள் எப்படிலாம் நடந்துக்கணும்னு அவங்களுக்கு எந்த விதமான ஒரு மனசில் ஒரு பதிவுமே கிடையாது. எப்படி வேணால் நடந்துக்கலாம், நம்ம தான் ஆம்பளை, நம்ம கூப்பிட்டா வருவாங்க, கேட்டால் விளையாட்டுக்கு சொன்னேன் நான் அப்பா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டா எஸ்கேப் ஆகலான்ற ஆட்டிடியூடில் தான் மென் இருந்தாங்க. பட் இப்போ அவங்க எச்சரிக்கையாக இருக்கிறாங்க. அது காலேஜில் இருக்கிற ஒரு ப்ரொஃபஸராக இருக்கட்டும், சினிமா நடிகராக இருக்கட்டும், வேலை இடத்துல இருக்கிற யாரோ ஒருத்தராக இருக்கட்டும், இது வந்து சட்டத்துக்கு விரோதமானது. நம்ம டெக்ஸ்ட் பண்ணுறது, எழுதுறது, பேசுகிறது, இமெயில் அனுப்புறது எல்லாமே ரெக்கார்டு, எதுவும் பண்ணிடக்கூடாதுன்ற ஒரு விழிப்புணர்வு ஆண்களுக்கு இருக்கிறது ரொம்ப அவசியம். அண்ட் யாராவது இந்த மாதிரி அசடு வழிஞ்சா ஏடாகுடமாக பேசினா சகிச்சுக்கணுன்றது அவசியம் இல்லை. இப்போ கார்ப்பரேட் கம்பெனிஸில் இருக்க பெண்கள் அங்கேயும் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் குறைந்தபட்சம் ஒரு இமெயிலாவது அனுப்பலாம். எனக்கு இது மாதிரி பிரச்சனை இருக்குது, இவர் என்ன தொந்தரவு பண்ணுறாருன்னு ஒரு இமெயிலாவது யாருக்கா அனுப்ப முடியும் அவங்களால. ஃபார்மலாக இருக்கிற ஆர்கனைசேஷன்ஸில் அதுக்குன்னு உண்டான அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு உண்டான சிஸ்டம் அவங்க வச்சுருக்காங்க. ஆனால் இன்ஃபார்மலாக இருக்கிற இண்டஸ்ட்ரீஸ் இருக்குல்ல, இந்த திரைத்துறை, அப்புறம் லேபர் ஃபோர்ஸில் இருக்கிற பெண்கள், அவங்களுக்குலாம் இப்போ மேஸ்திரி வந்து டிஸ்டர்ப் பண்ணுறாருன்னு சித்தாள் யார்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க? அவங்களுக்குலாம் எந்த விதமான ரிட்ரஸல் மெக்கானிசமும் இல்லை பாருங்கள். இதை பற்றி நம்ம பேச பேச தான் பெண்களுக்கு பாதுகாப்பு அதிகமாக வரும்.
இப்போ திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏன் இப்போ ஒருத்தர் கட்டாயப்படுத்துறாரு, ஒருத்தர் வற்புறுத்துறாரு அப்படின்னா ஏன் இணங்கி போகணும்? அந்த இடத்துல செருப்பால் அடிக்கலாம், அந்த இடத்துலயே அவர் கன்னத்தில் அறையலாம், அது வேண்டாம் என்னால் முடியாதுன்னு சொல்றதுக்கான எல்லா சுதந்திரமும் அவங்களுக்கு இருக்குல்ல அப்படின்ற வார்த்தை பேசுறாங்க.
ஸோ கரெக்ட் தான். திரைத்துறையில் என்ன ரொம்ப பெரிய சிக்கல்னா, ரொம்ப ஆளுமை மிகுந்த பெண்கள் திரைத்துறையில் நடிகையாக வரதில்லை. அவங்க வேறு ஏதாவது ஆஸ் அ ஃபார் எக்ஸாம்பிள் டெக்னீஷியனாக வராங்க, இல்லை க்ரியேட்டிவ் ஹெட்டாக வராங்க, அந்த மாதிரி பொசிஷன்ஸ்க்கு வராங்களே தவிர நடிகையாக வரும்போது அந்த ரூட்டே பாருங்களேன், எதை வச்சு அவங்க நடிகையாக வராங்க அப்படின்னா, அவங்க அழகாக ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கணும், கிளாமராக சில ஃபோட்டோஸ் எடுக்கணும், அவங்க ட்ரெஸ் வந்து கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கணும், ஃபுல் மேக்கப்பில் இருக்கணும். இது எல்லாமே வந்து ஆக்சுவலி மன ரீதியாக பார்த்தீங்கன்னா அதெல்லாம் செக்ஷுவல் இன்விடேஷன் டிஸ்பிளே.
அவங்க அது செக்ஷுவல் அதை தான் பண்ணுறாங்கன்னு தெரியாமே அதை பண்ணி அவங்க சினிமாக்குள்ளே வராங்க. நான் எவ்வளோ நல்லா நடிக்கிறேன், நான் எவ்வளோ நல்லா நல்லா அழுது காட்டுறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஆணை வந்து சினிமாவுக்கு தேர்வு செய்யும்போது என்ன சொல்கிறாங்க? டைலாக் பேசி காட்டுப்பான்னு சொல்லுவாங்க, ஃபோட்டோ கொடுக்குறாங்க.
இல்ல, ஆண்களும் போட்டோஸ் கொடுக்குறாங்கல்ல.
ஆனால் பெண்கள் மாதிரி அவங்க கவர்ச்சி பண்ணிக்கிறது இல்லைல்ல. ஆண்கள் வந்து ஆண் மாதிரியே இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ கொடுப்பாங்க, பெண்கள் வந்து பொம்மை மாதிரி ஒரு ஃபோட்டோ கொடுப்பாங்க பாருங்க. அவங்க ஃபுல்லாக அவங்களோட இயல்பான முக அமைப்பு.
இல்ல, அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, திரைத்துறை அப்படின்றது இல்ல வந்து காட்சி ஊடகம் அப்படின்றது இந்த கவர்ச்சியை காட்டுறதா தான் இருக்கு.
இல்லை, பெண்கள்னு வரும்போது அது கொஞ்சம் மிகையாக தன்னை வெளிப்படுத்துவதாக செல்ஃப் அந்த எக்ஸ்பிரஷனே வந்து கொஞ்சம் சூப்பர் நார்மலாக இருக்குது. சாதாரண பெண்களுக்கும் திரை பெண்களுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. திரைத்துறை பெண்கள் ஸ்லீவ்லெஸ் போட்டிருப்பாங்க. அவங்க முந்தானியை போடுற ஸ்டைலே பாருங்களேன், வேற மாதிரி இருக்கும். மற்ற பெண்கள் நல்லா இழுத்து ஒரு முந்தானியை போட்டிருப்பாங்க,
இல்ல, இப்ப நீங்க பேசுறதே வந்து அவங்க வந்து வேற வேற கண்ணோட்டத்தோட இருப்பாங்கன்ற மாதிரி.
இல்லை கண்ணோட்டத்தோடு இருப்பாங்க. இதுதான் அவங்க செட் பண்ணுற ஸ்டாண்டர்டுனா, ஒரு இளம் பெண் வந்து ஓகே நான் சினிமாவில் நடிக்கணும்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற சீனியர் லேடி எப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க அதே மாதிரி தான் நானும் ட்ரெஸ் பண்ணும் போல இருக்குன்னு சொல்லிட்டு ட்ரெஸ் பண்ணிடுறாங்க. அப்போ பெண்கள் வந்து இதை வந்து என்னோட செல்ஃப் எக்ஸ்பிரஷன், என் ஆடை என் சுதந்திரம் பெண்கள் நினைக்கிறாங்க. ஆனால் ஆண்கள் என்ன நினைக்கிறாங்க? ஆண்கள் இன்னும் அந்த அளவுக்கு முதிர்ச்சி அடையலை, அந்த அளவுக்கு வளரல. அவங்க ஏதோ ஒரு உடல் பாகத்தை பார்த்தா நான் ரியாக்ட் பண்ணுவேன், அதான் என்னோட அமைப்பு அப்படின்றத அவங்க நினைக்கிறாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி என்னாச்சுன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில, நம்ம திரை பாடகர் மிஸ்டர் கேஜே யேசுதாஸ் இருக்கார்ல, அவர் சொன்னார் பெண்கள் லெகிங்ஸ் போட்டால் ஆண்களுக்கு லிங்க சலனம் ஏற்படுது, பெண்கள் இந்த மாதிரி லெகிங்ஸ் எல்லாம் போடாதீங்க, அது வந்து இப்போ ட்ரெஸ்ஸு போட்டால் மாதிரியே இல்லை அப்படின்னு ஒரு கமெண்ட் அடிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு பெண்கள்லாம் குதிச்சு எழுந்து என்ன லெகிங்ஸ் போடாதன்னு நீ சொல்லுவியா, என்னை பார்த்து லெகிங்ஸ் போடாதன்னு சொல்கிறதுக்கு யேசுதாஸ்க்கு என்ன தைரியம் அப்படின்லாம் பேசினாங்க. ரெண்டுமே உண்மை. ரொம்ப உடம்ப ஒட்டி ஒரு ஸ்கின் கலர்லேயே ஒரு ட்ரெஸ் போட்டு ஒரு பொண்ணு போகிறாங்கன்னா அவங்க ட்ரெஸ்ஸு போட்டிருக்காங்களா போடலையான்னு தெரியாதப்போ ஒரு ஆணுக்கு சட்டனா என்ன தோணும்? அவங்க ட்ரெஸ்ஸு போடல போல இருக்குன்னு தோணிடும்.
இல்ல, அப்ப ஆடை சுதந்திரம்னு பேசுறது ஏன்?
எல்லா சுதந்திரமும் எது வரைக்கும்னா இன்னொருத்தருக்கு அது கஷ்டம் கொடுக்காத வரைக்கும். இப்போ நான் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது நீங்கள் வந்தீங்கன்னா நம்ம கல்ச்சுரலி என்ன கேட்போம்? சாப்பிட்றீங்களான்னு கேட்போம்ல. உங்கள் வீட்டில் சாப்பாடு இல்லையா அதனால நான் கேட்டேன், அது இல்லை விஷயம். ஒரு நாகரிகம் இருக்குது. ஒரு விஷயம் செய்யும்போது
அப்ப மாடர்ன் ட்ரெஸ் அப்படின்றதுக்கும் ரொம்ப ஆபாசமா ட்ரெஸ் பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்றீங்க.
கண்டிப்பாக மாடர்ன் ட்ரெஸ்னால் உடம்பு காட்டுறது மாடர்ன் கிடையாது, உடம்பு காட்டுறது பழைய ட்ரைபல். நம்ம அப்படி தான் இருந்தோம் ஒரிஜினலாக. நம்ம முடிஞ்ச வரைக்கும் மாடஸ்டாக இருக்கிறதுன்றது தான் மாடர்ன். ஆனால் சினிமா இண்டஸ்ட்ரியில் சேர்ந்த இருக்கிற பெண்களுக்கு மாடர்னா என்னன்றது அவங்களுக்கு தெரியாததுனால அவங்களுக்கு இருக்கிற ஸ்டாண்டர்ட்ஸ் என்னென்னா, ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் இறக்கி விட்டா மாதிரி புடவை கட்டிகிட்டு இருக்க தான் ஸ்டாண்டர்டு. எல்லா திரை ஹாலிவுட்டு பாலிவுட்டு மோலிவுட் எல்லாம் அப்படி தான் ட்ரெஸ் போட்டிருக்கு. இந்த வருஷம் சீசன் அதான் சார், அப்படி தான் புடவை கட்டணும்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் அதுக்கு அடுத்த வருஷம் இன்னும் இறங்கி போயிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்க.
அப்ப இதன் மூலமா தான் ஒரு கேள்வி வருதா சமூகத்துல? அதாவது இப்ப திரைத்துறையில இருக்கிறவங்க எல்லாம் என்னப்பா அவங்க எல்லாம் இப்படி பேசலாமா, அவங்க எல்லாம் கேள்வி கேட்கறதுக்கு என்ன உரிமை இருக்கு?
இல்லை, ஒரு விஷயம் ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும் சார். ஆண்களை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு பிடிபடாத ஒரு கஷ்டம் என்னென்னா, இந்த லேடியை நம்ம கூப்பிடலாமா கூப்பிடக்கூடாதா அப்படின்றது அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. யாரை கூப்பிடலாம் யாரை கூப்பிடக்கூடாதுன்னு அவங்க எதை வச்சு நிர்ணயிப்பாங்க? அந்த ஆணுக்கு சரி யாராவது பொண்ணு கிடச்சா நான் கூப்பிட்டுருவேன் அப்படின்ற மனப்பான்மையில் இருக்கார். எதிரில் ரெண்டு பெண்கள் இருக்கிறாங்க, எந்த பொண்ணை கூப்பிடுவார் எந்த பொண்ணை கூப்பிட மாட்டாருன்னு ஒரு இலக்கணம் ஆணோட மூளையில் முன் தகவமைப்பு செய்யப்பட்டிருக்குல்ல.
இல்லை, அது அந்த ஆணுடைய விருப்பம் சார்ந்தது, ரசனை சார்ந்தது,
அது எங்கேருந்து அவர் கற்றுக்கிறாரு? கலாச்சாரத்துலேருந்து கற்றுக்கிறாரு. கலாச்சாரம் என்ன அவருக்கு சொல்லியிருக்கு? நம்ம கலாச்சாரத்திலே நமக்கு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லலையே தவிர பாடி லாங்குவேஜ் அதெல்லாம் சொல்லப்படுது, தெரிவிக்கப்படுது. உடைன்றது it's a social signal. ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவோம்ல. எதற்கான சோஷியல் சிக்னல்? அவங்க ஸ்டேட்டஸுக்கான சோஷியல் சிக்னல். உடைன்றது ஸ்டேட்டஸ் தானே, நீங்கள் ஒத்துக்கிறீங்களே அதை? அப்போ ஆணுக்கு அவர் கோட் சூட்லாம் போட்டுருக்காருன்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அவர் வந்து பணக்காரர், வெளிநாட்டிலேருந்து வந்துருக்கிறாரு, அவர் ஏசிலே உட்காந்துருப்பார், அவருக்கு வேர்வே வராது.
வசதியானவர்.
வெள்ளையும் சொல்லியும் அதான், நான் வேறு வேலையே செய்ய வேண்டாம், நான் ஒயிட் ட்ரெஸ் அப்படியே மெயின்டைன் பண்ண என்னால் முடியும், ஏன்னா நான் மண்ணில் இறங்கி வேலை செய்ய மாட்டேன். அப்போ அது ஹை ஸ்டேட்டஸ்க்கான சிம்பிள். ஒரு உமனுக்கு எது ஹை ஸ்டேட்டஸ் ட்ரெஸ்ஸு? ஆணுக்கு ஹை ஸ்டேட்டஸ் ட்ரெஸ்னால் கடகடன்னு சொல்லிட்டுறீங்களா, உமனுக்கு ஹை ஸ்டேட்டஸ் ட்ரெஸ் என்ன?
நம்ம ஊர்ல வந்து பட்டு சேலை கட்டுவாங்க.
பட்டு சேலை கட்டுறது கஷ்டம், ஏன்னா வேர்வையே அது வந்து உறிஞ்சாதுன்றதுனால அது வேர்த்து கொட்டும். அவள் சூட் போட்ட மாதிரி தான் பட்டு சேலையும். குறைந்தபட்சம் நான் தூக்கி கட்டி வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, எனக்கு வேர்வையெல்லாம் கொட்டாது, நான் கொஞ்சம் ஸ்லீவ் கூட பெருசாக போட்டுக்கலாம், ஏன்னா நான் வேர்வையே வராது இல்லை, எனக்கு வேர்த்தா தானே எனக்கு அது எவாபரேட் ஆகிறதுக்கு ஸ்பேஸ் விடணும், எனக்கு வேர்வையே வராது அப்படின்றது தான் ஆணுக்கு எது ஸ்டேட்டஸ் ஹையோ அதே தான் பெண்ணுக்கும் ஸ்டேட்டஸ் ஹை. ஆனால் நம்ம பெண்ணுக்கு என்ன சொல்கிறோம், இது அழகில்லை, இது அழகாக இல்லைன்றதுனால இன்னும் கொஞ்சம் கவர்ச்சியா, இன்னும் உன் பெண்மையை வெளிப்படுத்துகிற மாதிரி, நீ பொம்பளைன்றது வெளியே தெரிய வேண்டாமா, அது கொஞ்சம் தெரிகிற மாதிரி ட்ரெஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி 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 பெண்களை வந்து ஆக்சுவலி ஒரு அலங்கார பொம்மையாக ஒரு பதுமையாக அப்படி ட்ரெஸ் பண்ணுறதுக்கு சில இண்டஸ்ட்ரீஸ் என்கரேஜ் பண்ணுது. சில இண்டஸ்ட்ரி என்கரேஜ் பண்ணும்போது அந்த பெண்களுக்கு உடை வடிவமைக்கிற ஆட்கள், ஃபார் எக்ஸாம்பிள் டென்னிஸ் விளையாடுற பெண்களோட ட்ரெஸ்ஸை நீங்கள் பாருங்களேன், ஆண்கள் என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்க, பெண்கள் என்ன ட்ரெஸ் போட்டிருக்காங்க. ஆண்களுக்கு ஏன் காலர் வச்ச டிஷர்ட் கொடுக்குறீங்க, நல்லா முட்டி வரைக்கும் இருக்கிற ஷார்ட்ஸ் கொடுக்குறீங்க, பெண்களுக்கு ஏன் தொட வரைக்கும் ஷார்ட்ஸ் கொடுக்குறீங்க? அவங்க குனிஞ்சா வியாபாரம் இருக்குல்ல.
இல்லை, அதுல ஒரு வியாபாரம் இருக்கு.
அப்போ இதை டிசைன் பண்ணுறதும் இதை ப்ரொமோட் பண்ணுறதும் பெண் இப்படி தான் உடை உடுத்தணும்னு சொல்கிறதும் பெண்கள் இல்லை ஆண்கள். தன் மைண்டை அப்ளை பண்ணாமல் பெண்கள் இதை பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. இது ஒரு
இல்லை, அதான் இப்போ நீங்க சொல்ல வர்றதுல வந்து இப்போ அது எப்படி புரிஞ்சுக்கிறது? பெண்கள் இது மாதிரிலாம் ட்ரெஸ் பண்றதுனால தான் ஆணுக்கு அது தோணுது.
இல்லை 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 பெண்கள் இப்படி ட்ரெஸ் பண்ணுறாங்க, அவங்களுக்கு வந்து ஆண் இதை நினைக்கிறாரு நினைக்கலன்றதை பற்றி சில பெண்களுக்கு தெரியாது, அவங்க இன்னசென்ட்டாக ட்ரெஸ் போட்டுன்னு வந்துடுறாங்க. அப்போ அங்கே இருக்கிற ஒரு சீனியர் பெண்கள் என்ன சொல்லணும், இந்த ட்ரெஸ் இங்கே போடக்கூடாதுமா, நீ பாட்டு இயல்பாக அப்படி போட்டு வந்திருக்க, அந்த ஆள் பார்த்தா அப்படி நினைப்பாரு, நீ இப்படி போடாதேன்னு சொல்லும்போது அந்த ஜூனியர் பெண் என்ன சொன்னோம், அப்படியா ஆண்டி, அப்படியா அங்கிள், நீங்கள் பூமர் நினச்சாலும் பரவாயில்ல, பூமர் ஆண்டி இல்லை அப்படின்னு ஏதோ ஒரு எக்ஸ்பிளனேஷனோ இப்படி தான் நடந்ததுன்றது அந்த காஸ் அண்ட் எஃபெக்ட் அந்த பெண்களுக்கு புரியும். அப்போ சில பெண்கள் என்ன சொல்லுவாங்க, அந்த குழந்தைய ரேப் பண்ணாங்களே, அந்த டாக்டரை ரேப் பண்ணாங்களே, அந்த நன்னை ரேப் பண்ணாங்களே, அவங்களாம் என்ன ட்ரெஸ் போட்டு என்னவா என்ன பாரு.
அதான் கேட்க வந்தேன். இப்போ மலையாள இண்டஸ்ட்ரியில கூட ஒரு நடிகை சொல்லியிருக்காங்க, 60 வயசு 70 வயசுனாலும் வந்து கதவு தட்டுவாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அங்கெல்லாம் வந்து எப்படி?
ஸோ இது இப்போ என்ன இது குறிக்குதுன்னா சார், இப்போ பெண்களுக்கு வந்து பொதுவான ஒரு ஸ்டாண்டர்ட் இல்லை, எல்லா பெண்களும் ஒரே மாதிரியான பெண்கள் இல்லை. சில பெண்கள் வந்து நீ என்னை பார்க்க கூட கூடாது, நீ பார்த்தா கூட உன்னை உதைப்பேன்னு நினைக்கிற பெண்கள் இருக்காங்க. சில பெண்கள் என்னை பார்க்க மாட்டியா, நீ நான் இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணி நிற்கிறேன் என்னை பார்க்க மாட்டியான்னு கேட்குற பெண்கள் இருக்காங்க. பெண்களுக்குள்ளேயே வித்தியாசங்கள் இருக்குது. சில பெண்களுக்கு அவங்க அங்கங்களை மற்றவர்களை பார்வையிடுவது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அது it's a sense of pleasure, it's a sense of பவர்னு அவங்க நினைக்கிறாங்க. அவங்க அந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணுறாங்க. அப்போ
இப்ப அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண போறது இல்ல, என்ன இது மாதிரி பண்ணிட்டாரு, என்ன வந்து இது மாதிரி வற்புறுத்தினாரு அப்படின்னு.
அது அப்போ அப்படி வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ ஆண்கள் என்ன கன்ஃபியூஸ் ஆகிறாங்கன்னா, இப்போ நீங்கள் இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தீங்க, நீங்கள் தவறாக உங்களை அறியாமல் ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தீங்க, இல்லை நீங்கள் வந்து இன்னசென்ட்டாக அப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தீங்களா, இல்லை என்னை தூண்டுறதுக்கு தான் இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தீங்களா, நான் எப்படி டிசைட் பண்ணுறது?
இல்ல இப்ப அது வந்து ஒரு எத்திக்ஸா? அது ஒரு ஆண் வந்து என்ன நீ இப்படி தூண்டிட்ட அப்படின்னு சொல்றது வந்து எத்திக்ஸா அது?
சார்? இது நம்ம எப்படி யோசிக்கணும்னா சார், நம்ம என்னதான் மனிதர்களாக இருந்தாலும் நம்ம மூளை வந்து ஒரு காட்டுவாசி, ஒரு காட்டு மிராண்டியின் மூளை போட்டு
இல்ல இப்ப நம்ம அதை நியாயப்படுத்துறோமா?
நியாயப்படுத்தல, அதில் இருக்க அறிவியலை சொல்கிறேன். ரெண்டு பக்கமும் நம்ம சரி பண்ணணும். ஜஸ்ட் லைக் that மென்னை மட்டும் நீங்களாம் பேட் பாய்ஸ், நீங்களாம் வந்து உமனைசர்ஸ், நீங்களாம் இப்படி இருக்கு. சில மென் அப்படி இருக்கலாம், ஒன்றுமே பண்ணாமல் சும்மா இருக்க பொண்ணை கூட வந்து சின்ன ஆண்கள் இருக்கலாம். அந்த ஆண்களுக்கான தண்டனை வேறு. எப்படி எல்லா பெண்களும் சமம் இல்லையோ, எல்லா பெண்களும் ஒரே மாதிரி இல்லையோ, எல்லா ஆண்களும் ஒரே மாதிரி இல்லை. சில ஆண்கள் கண்ணியமாக தானே இருக்கிறாங்க. அப்போ எல்லா ஆண்களையும் நீங்கள் போய் எல்லாம் பேட் பாய்ஸ்னு எப்படி சொல்லலாம்? கண்ணியமாக இருக்கிற ஆண்கள் இருக்கிறாங்கல்ல. இந்த இஷ்யூவை கூட சப்போர்ட் பண்ணுற ஆண்கள் எத்தனை பேர் இருக்காங்க? இல்லை நியாயம் கிடைக்கணும்னு நினைக்கிற ஆண்கள் எத்தனை பேர் இருக்காங்க?
இன்னும் சொல்ல போனா ஆண்கள் யாரும் பேசவே மாட்றாங்க அப்படிங்கிறதான் நடிகைகளோட ஆதங்கமா இருக்கு.
அப்போ நடிகைகள் மட்டும் இல்லை, பொதுவாகவே பெண்கள் வேலைக்குன்னு வரும்பொழுது எனக்கு இந்த ஸ்டாண்டர்ட் இருக்குது, நீ என்கிட்ட இப்படி தான் நடந்துக்கணும், இந்த சோஷியல் டிஸ்டன்ஸில் தான் நீ நிற்கணும், இதுக்கு மேலே நீ என்னை நெருங்கக்கூடாதுன்ற அந்த சமிக்கையை பெண்களால் வழங்க முடியும். அது எப்படி வழங்க முடியும்? அவங்களோட முகபாவத்தை வைத்து, அவங்க மோவாயோட ஆங்கிளை வச்சு, அவங்க கண்ணோட பார்வையை வைத்து, அவங்க தோளோட நிமிர்வை வைத்து, அவங்க உடையை வைத்து, அவங்களால இதுதான் உன் சோஷியல் டிஸ்டன்ஸ், நீங்கள் நின்று தான் என்கிட்ட பேசணும், இதுக்கு மேலே நீ என்கிட்ட பேசக்கூடாதுன்றதை தெரிவிக்க முடியும்.
அப்படின்னா இப்ப செருப்பு எடுத்து காட்டாமையே அதன் மூலமா தற்காத்து கொள்ள முடியுங்கிறீங்களா?
முடியும். இப்படி இப்படி செய்கிற இப்படி தன்னை காத்து கொள்கிற பெண்கிட்ட ஆண் அப்படி தப்பாக நடந்துக்க மாட்டாங்க, செருப்பை காட்ட வேண்டிய அவசியமே வராது.
பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆற்றல் இருக்குன்றது நம்ம பெண்களுக்கே சொல்ல மாட்டேன்றோன்ற பட்சத்தில் பெண்கள் என்ன நினைக்கிறாங்க, என் இஷ்டத்துக்கு நான் ட்ரெஸ் போடுவேன், அதான் என் சுதந்திரம், அதெல்லாம் யாரும் பார்த்து எதுவும் சொல்லக்கூடாது.
இல்ல இப்ப நீங்க சொல்றது வந்து இப்ப 2 பேர் மேலயும் வந்து 2 தரப்புலயும் நம்ம பார்க்கணும்.
பிரச்சனைகள் இருக்குது,
பிரச்சனைகள் இருக்குன்ற சொல்றீங்க. ஆனா இப்ப வாய்ப்பு வேணும்னா நீங்க இத செய்யணும் அப்படின்ற டிமாண்ட் இருக்குல்ல.
அது டிஃப்ரெண்ட். அது இப்போ நான் சொல்கிறது வந்து என்னை வந்து நீ கேட்கவே கூடாதுன்னு ஒரு பெண் சொல்லும்பொழுது கேட்குற மாதிரி அவன் நடந்துக்க கூடாதுன்றது பெண்ணுக்கு இருக்கிற ஒரு கட்டுப்பாடு. அதை மதித்து நடப்பது ஆணுக்கு இருக்கிற ஒரு சமுதாய படிப்பினை.
திரையுலகத்தை அந்த கேஸ்டிங் கவுச்ன்னு சொல்றாங்க இல்லையா? இப்ப நீங்க வாய்ப்பு வேணும்னா நீங்க அதை செய்யுங்க அப்படின்னு சொல்லி.
ஸோ இப்போ இதில் இன்னொரு கேள்வி வருது. இப்போ ஆண்கள் இப்படி தான் அதை நிர்ணயம் பண்ணியிருக்காங்க, என்னோட வந்து இருந்தால் மட்டும்தான் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் எனக்கு அந்த வாய்ப்பு வேண்டான்னு சொல்கிற பொசிஷனில் இருக்க பெண்கள் அங்கே போகவே மாட்டாங்க. என்ன பண்ணியும் எனக்கு ஒரு வாய்ப்பு வேணும், இங்கே இதுதான் ஸ்டாண்டர்ட், இந்த துறைக்கு போனால் இது இப்படி தான் நடக்கும்.
இல்ல அது வந்து சுரண்டல்ல. அது பெண்கள் மீதான சுரண்டல்ல.
அது சுரண்டல், அது சுரண்டல், கண்டிப்பாக அது சுரண்டல். அப்போ இந்த இடத்துல நம்ம என்ன ஸ்டாண்டர்ட் எடுக்கிறோம் அப்படின்றத ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதே விஷயம் வந்து போலீஸ் துறையில் இருக்குது, மருத்துவத்துறையில் இருக்குது, எல்லா விதமான துறைகளும் இது இருக்குது. எங்கே ஆண் உயர் அதிகாரியும் பெண் உயர் அதிகாரத்துக்கு போகிறதுக்கு சிரமப்படுற ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறாங்களோ அதெல்லாம் அங்கே எல்லா இடத்துலையும் இது நடக்குது. ஆனால் இது வெளியில் ரிப்போர்ட் ஆகலை. அப்போ இதை எப்படி நம்ம முறியடிக்கணும்னா வெறும் ஒரு சினிமா இண்டஸ்ட்ரிக்கு இருக்கிற ஒரு ஹேமா கமிட்டியை வச்சு மட்டும் நம்ம சரி பண்ண முடியாது. அக்ராஸ் the table எல்லா இடத்துலையும் நம்ம இதை பற்றி பேசணும். ஒரு பெண் ஒரு ஜூனியராக வந்து சேர்ந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட இப்படி நடந்துக்க கூடாது, இது விதி கிடையாது, இங்கே இன்டெகிரிட்டி இருக்குது, இந்த எத்திக்ஸ் இருக்குன்றதெல்லாம் நம்ம சொல்லணும். பட் எல்லா காலத்துலேயும் இது பேசிகிட்டே தான் இருந்திருக்காங்க.
இல்ல எத்தனை பெண்கள் வெளியே சொல்ல தயாரா இருப்பாங்க? அந்த பக்குவம் எல்லா பெண்களுக்கும் இருக்கா?
இல்லை, இது பெண்கள் தான் சொல்லணும்னு இல்லை, ஆண்களுக்குள்ளே பேசிக்க வேண்டிய விஷயம். இப்போ பெண்களுக்குள்ளே நம்ம உடையை பற்றி பேசிக்கணும், பெண்களே அதை பற்றி ஒரு புரிதலுக்கு வரணும். இது ஒரு சோஷியல் சிக்னல், இது வந்து ஒரு டிக்னிட்டி சம்மந்தப்பட்ட விஷயம், நம்ம எக்ஸ்பிரஷனை நம்ம தான் சரி பண்ணிக்கணுன்றது எப்படி பெண்களுக்குள்ளே பெண்களே பேசி அதை சரி பண்ணிக்கணுமோ அது ஆண்களுக்குள்ளேயும் சில விஷயங்கள் பேசிக்கணும். உலக்கி சீப்பாக நம்ம இறங்கக்கூடாது, நம்மக்கிட்ட வேலைக்கு வந்த பொண்ணுக்கிட்ட போய் இப்படிலாம் பேசுகிறோமே, இது என்ன அல்பமா மிருகம் மாதிரி, இப்படிலாம் நம்ம நடந்துக்கூடாது. நமக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது, நமக்குன்னு ஒரு சுயமரியாதை இருக்குது, நமக்குன்னு ஒரு பக்குவம் இருக்குது, இப்படி இப்போ பார்க்குற பொண்ணுக்கிட்டலாம் நம்ம போயிடக்கூடாது அப்படின்றது மென்னுக்கு அந்த ஒரு ஒரு பிரிந்து பார்க்கும் டிஸ்கிரிப்ஷன் பண்ணுற ஒரு மனப்பான்மை இருக்கணும்ல. நீங்கள் ஆணோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிச்சு பாருங்கள் சார். இப்போ ஒரு ஆண் வந்து 1000 பெண்களோட அர்ஜுனன் மாதிரி டெய்லி ஒரு பெண்ணோட போய் செக்ஸ் வச்சுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். அர்ஜுனன் காலகட்டத்தில் 1000 குழந்தை பிறந்திருக்கும்.
அர்ஜுனரா கிருஷ்ணரா?
அர்ஜுனனுக்கு தான் போகிற இடத்துலலாம் பொண்டாட்டின்னு சொல்லுவாங்க. அர்ஜுனனோ கிருஷ்ணனோ யாரோ ஒரு எக்ஸ் அண்ட் ஒய் அந்த காலத்தில் கிரேதா யுகத்தில் அந்த யுகத்தில் இந்த யுகத்தில் சத்திரியன் வந்து போகிற இடத்துலலாம் பொண்டாட்டி வச்சுக்கலான்ற ஒரு ரூல் இருந்த காலத்தில் அந்த சதுர்வர்ணத்தில் சத்திரியனுக்கு மட்டும் அந்த கெப்பாசிட்டி, எங்கே போனாலும் அவர் பொண்டாட்டி வச்சுக்கலாம். ஏன்னா அவர் போருக்கு போகும்போது எல்லா பிள்ளைங்களும் வரணும் போரில் அப்பாவை காப்பாற்றுறதுக்கு. இப்போ 1000 குழந்தைகள் அப்போ பிறந்திருக்கும் அர்ஜுனனுக்கு பொட்டென்ஷியலி அப்படி வச்சுக்கலாம். 1000 குழந்தைகளும் அர்ஜுனன் மாதிரி ஆற்றல் பெற்றவர்களாக இருப்பாங்கன்னா இருக்க மாட்டாங்க. ஏன்னா அர்ஜுனன் கூட இருந்து சொல்லிக் கொடுத்தா தான் அது வரும். சும்மா ஒரு விந்து தானம் பண்ணாலாம் வராது.
இப்போது ஒரு ஆண் வந்து 1000 பெண்களோட உறவு வச்சுக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், 1000 குழந்தை பிறக்காதுல்ல, ஒரு குழந்தை கூட பிறக்காது. அதில் யாரும் அந்த மாதிரி கருத்தடையெல்லாம் செய்துக்காம உடனே உடனே குழந்தை பெற்றுக்கிற மனப்பான்மையிலையோ சித்தாந்தத்திலையோ இப்போ இல்லை. அப்போ 1000 தடவை நீங்கள் ஒரு பெண்ணோட வேறு வேறு பெண்களோடு இருந்தது இந்த அல்ப சந்தோஷத்துக்கு மட்டும்தானா? அதற்கு உண்மையிலே இந்த சமுதாயத்தில் மரியாதை கிடையாது. ஏன் மரியாதை கிடையாதுன்னா, ஆடு மாடு கூட தான் புணர்கிறது, கோழி குஞ்சு எல்லாமே இருக்குது, எல்லா ஜீவராசியும் புணர்றது. அந்த புணர்ச்சிக்கு மரியாதை கிடையாது. அந்த புணர்ச்சியினால் பிறக்கிற குழந்தைக்கு, அந்த குழந்தையோட தரத்துக்கு தான் இந்த உலகம் மரியாதை கொடுக்குது. அப்போ நான் எதை பார்த்தாலும் ஸ்கர்ட்டை பார்த்தா, பாவாடையை பார்த்தா, புடவையை பார்த்தா டபக்குன்னு ஏஞ்சி ஓடிடுவார் அப்படின்னா அந்த ஆணை வந்து இந்த உலகம் ரொம்ப துச்சமாக மதிய இவெல்லாம் ஒரு அப்படின்ற மாதிரி தான் அவங்க யோசிக்கிறாங்க. அப்போ ஒரு ஆணோட இந்த தன்மை வந்து மரியாதையற்ற தன்மை, இதற்கு மதிப்பே கிடையாது அப்படின்றது ஆண்களுக்குள்ளே பேசிக்கணும். ஆனால் இதற்கு மாற ஆண்கள் என்ன பேசிக்கிறாங்கன்னா, அவன் பெரிய ஜித்தன் தெரியுமா, அவன் யாரை பார்த்தாலும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்ன பெரிய கிரெடிட்டா? இது டிஸ்கிரெடிட்டு.
இல்ல அப்ப ஆனா அந்த செக்ஸ்ல அவர் ரொம்ப வீக் அப்படிங்கிற வார்த்தை கரெக்ட் தானே அப்ப?
ஆமாம், ரொம்ப வீக், கரெக்ட். ஏன்னா இது ஒரு சபலம், இது சிற்றின்பம். இப்படி இருக்கிற மனுஷன் வாழ்க்கையில் ஜெயிக்க மாட்டார், எதையுமே அவரால் நெடுந்தூரத்துக்கு கொண்டு செல்ல முடியாது, அவர் சம்பாரிச்சாலும் தோத்துருவார், குடும்ப வாழ்க்கையே நல்லா இருக்காது, குழந்தைங்கிட்டே நல்ல ரிலேஷன்ஷிப் வச்சுக்க முடியாது. இப்படி இருக்க மனுஷன் வந்து கொஞ்சம் வாழ்க்கைக்கு பொருத்தமற்ற நபர் அப்படின்றது உண்மைதான் பெரும்பாலான சமயங்களில். அப்போ ஆண்களுக்குள்ளே நம்ம பேசிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்களுக்கு சபலம் இருக்குன்னா அந்த சபலத்தை எப்படி மேலாண்மை செய்வது, அது ஒரு ப்ராப்ளம், இம்பல்ஸ் கண்ட்ரோல் ப்ராப்ளம். எதை பார்த்தாலும் டபக்கு டபக்குன்னு போய் நிற்கணும்னு தோணுதுன்னா அதை எப்படி சரி பண்ணிக்கிறதுன்றதை யோசிக்கணுமே தவிர, இது என்னோட திறமை, இது என்னோட ஆற்றல் அப்படிலாம் ஆண்கள் நினைக்கக்கூடாது. இது ஆற்றல் இல்லை. டெய்லி இப்படி டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தால் அந்த ஆள் எப்படி வாழ்க்கையில் ஜெயிப்பார்?
நான் முதல்ல ஒரு கேட்ட கேள்விதான். ஒரு ஒரு ஆணை அவருடைய இமேஜை டேமேஜ் பண்றதுக்காக எந்த பெண்ணாலும் ஒரு குற்றச்சாட்டை சொல்லக்கூடிய வாய்ப்பும் இதுல இருக்கு. அப்ப அதை எப்படி நம்ம பிரிச்சு பார்க்கறது?
இல்லை, இதில் வல்னரபிலிட்டி ஆண்களுக்கு இருக்கின்றது உண்மை. எப்படி பெண்களுக்கு யார் வேணால் நம்ம மேலே கை வைப்பாங்க, நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும், யாரும் என்னை தொற்றாமல், யாரும் என்கிட்ட தப்பாக நடந்துக்காமல் நான் என்னை பாதுகாத்துக்கணுன்ற ஒரு நிர்பந்தம் பெண்களுக்கு இந்த சமுதாயத்தில் இருக்கோ, அது மாதிரி யாரும் என்னை பழி சொல்லக்கூடாது, நான் சான்றோன் தான் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய அந்த கடமை ஆணுக்கும் இருக்குது. இது ரெண்டு பேருக்கும் இருக்கிற வல்னரபிலிட்டி.
இல்ல சமூகத்துக்கு நான் தன்னை நிரூபிக்கணுன்ற கட்டாயம் இருக்கா என்ன? இப்ப நான் சரியா இருக்கேன், அதோட தானே நிக்கணும். அது சமூகத்துல வந்து நான் சரியானவன் தான், நான் சரியானவன் தான் எனக்கு என்ன கட்டாயம் இருக்கு, எனக்கு என்ன அவசியம் இருக்கு?
இல்லை, ஒருத்தர் நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை, நிரூபிக்கணும்னு அவசியம் இல்லை. பட் தன்னை குற்றம் சொல்கிறதுக்கு வாய்ப்பு வரும், நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ இதெல்லாம் வந்து மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ் சொல்கிறாங்க, இந்த எந்த ஃபீமேல் எம்ப்ளாயி வந்து உங்களை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ண முடியும், அதனால் நீங்கள் பப்ளிக்கில் தான் உட்காந்து பேசணும். தனிப்பட்ட முறையில் நீங்கள் அவங்கக்கிட்ட எங்கேயும் போய் சந்தித்து பேசக்கூடாது, கதவை மூடிட்டு பேசக்கூடாது, பிளைண்ட்ஸ் போட்டு பேசக்கூடாது, தனியாக இமெயில் அனுப்பக்கூடாது, இத்தனை மணிக்கு மேலே மெசேஜ் அனுப்பாதீங்க, எல்லா ரூல்ஸும் அவங்க சொல்லித்தராங்க.
அப்ப ஆண்கள் வந்து எச்சரிக்கையோட இருக்கணும்.
ஆண்கள் வந்து இந்த மாதிரி நான் கரெக்டாக தான் இருந்தேன், நான் ஆதாரத்தோடு எப்போவுமே இருந்தால் எந்த பெண்ணாலையும் தப்பாக அவங்கள பற்றி எதுவும் சொல்ல முடியாது.
ஆனா இப்ப இன்றைய சூழல்ல, இன்றைய காலகட்டத்துல வந்து இப்ப இது ஆண்களுக்கே கூட நடக்குது அப்படிங்கிற கட்டம்லாம் வந்துருச்சுல்ல. இப்ப சேம் செக்ஸ் எல்லாம்.
ஆமாம், எல்லா காலத்துலேயும் அது நடந்திருக்கு சார். நீங்கள் அந்த காலத்து டெக்ஸ்ட் புக் ஏதோ யாரோ எதனா புக்கெல்லாம் இருக்குது, நான் பேரெல்லாம் சொல்லலை. அந்த புக்கில் வந்து அந்த பாய்ஸ் கம்பெனி நடத்துவாங்கல்ல, அந்த காலத்தில் நம்ம பெரிய பெரிய தலைவர்கள்லாம் சின்ன ஆரம்ப கட்டத்து நடிகராக இருந்த காலத்தில் நடத்தப்பட்ட பாய்ஸ் கம்பெனியில் இந்த பாய்ஸ் எல்லாம் பெண் வேஷம் போட்டு அவங்க இன்றைக்கி ஸ்டேஜ் ப்ளே பண்ணால் அன்றைக்கி பெண் வேஷத்தோடயே அவங்கள அனுப்பி விட்ருவாங்களாம் அந்த ஏரியாவில் இருக்கிற மைனர்கிட்ட. ரைட்? அப்போ ஆண்களுக்கு அப்பயே தொந்தரவு இருந்திருக்கு, இல்லாமலாம் இல்லை. ஆனால் அந்த காலத்தில் அதை பற்றி அவங்க பேசலை, புகார் தெரிவிக்கலை. இப்போ சில பேர் அதை பற்றி புகார் தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ எல்லா காலத்துலேயும் இந்த மனுஷன் கொஞ்சம் ஒரு மாதிரியான பையன்தான். ஓகே, மனுஷனுக்குள்ளே அந்த சின்னத்தனம், அந்த சீப் பிஹேவியர் இருக்குது. அதை எப்படி நம்ம ஓவர் கம் பண்ணுறோன்றது தான் நம்ம வெற்றி.
இல்ல இப்ப அந்த அபியூஸ்மெண்ட்டை தாண்டி இப்ப ரேப் அப்படின்ற விஷயத்துக்கு போனா கூட இப்ப அதை நிரூபிக்க முடியுமா?
அவங்க உடனே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க, இல்லை அதுக்கு அத்தாட்சி இருக்குன்னா கண்டிப்பாக நிரூபிக்க முடியும்.
இப்ப இந்த நம்ம தொலைக்காட்சி நிகழ்ச்சியெல்லாம் சொல்லுவாங்க, அந்த ஃபேமிலிலாம் வச்சு பேசுவாங்கல்ல, டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தா போதும் நீங்க மாட்டிக்குவீங்க, ஜெயிலுக்கு போவீங்கன்னுலாம் சொல்லுவாங்க. அப்படி அப்படி செய்ய முடியுமா?
அந்த ஸ்பெசிமென் ரொம்ப நாள் பாதுகாத்து வச்சா டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுக்க முடியும். பட் யூஸ்வலி அந்த ஸ்பெசிமென் எடுத்து வைக்கணும்னு யாருக்கும் தோணாதுல்ல. பட் நம்மளோட லீகல் சிஸ்டம்லாம் அந்த அளவுக்கு பக்கவாக இருக்கான்றதெல்லாம் கொஞ்சம் டவுட்ஃபுல் தான். அதனால் நம்ம பெண்களுக்கு சொல்ல வேண்டியது என்னென்னா, தன்னை தானே காத்த பெண் எப்படி இருக்கணும்னு திருவள்ளுவர் சொல்கிறேன்னா, தற்காத்து தன்னை நீயே தான் உன்னை காப்பாற்றிக்கணும், வேறு யாரும் வந்து உன்னை காப்பாற்ற மாட்டாங்க, நீயே உன்னை காப்பாற்றிக்கணுன்றது தான் நமக்கு ஃபஸ்ட்டு வேர்டு. நம்ம தான் நம்மளை காப்பாற்றிக்கணும்னா, இப்போது சில பெண்களுக்கு வந்து, இப்போ பொது பெண்களுக்கு நான் சொல்கிறேன், அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அந்த நடிகை இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்கல்ல, நான் அப்படி ட்ரெஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த நடிகை பின்னாடி 10 பவுன்சர் நிற்பாங்க. அந்த நடிகை ஒருத்தர் கூட தொட முடியாது, சுற்றி யாராவது நின்று பாதுகாப்பாங்க. அந்த நடிகை வந்து பெரிய காரில் போவாங்க, அவங்களுக்கு அவ்வளோ ப்ரொடெக்ஷன் இருக்குது, அவங்க எப்படி வேணால் ட்ரெஸ் பண்ணலாம். Actually nobody is going to touch her. ஆனால் ஒரு சராசரி பொண்ணு பஸ்ஸில் போகும்போது, ரோட்டில் போகும்போது இப்படி ட்ரெஸ் பண்ணிட்டு போனால் இந்த பொண்ணுக்கு என்ன ப்ரொடெக்ஷன் இருக்குது? யார் இந்த பொண்ணை வந்து பாதுகாக்க போகிறா? அப்போ நீயே தான் உன்னை பாதுகாத்துக்கணும்னா அதுக்கேற்ற மாதிரி நீ கரெக்டாக உன்னையே டிஃபெண்ட் பண்ணுற மாதிரி இருமான்றா அந்த குழந்தைக்கு நம்ம சொல்கிறோம்.
இப்ப ஆனா இப்ப நம்ம முன்னாடியே அது வியாபாரம்னு பேசின மாதிரி இப்ப சிம்ரன் புடவை, த்ரிஷா சுடிதார்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
அப்போ இதுதான் பிரச்சனை. அப்போ இது இந்த ட்ரெண்ட், இது நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, பெண்களை ஆடை வந்து அது ஒரு வணிகம், அது ஒரு இண்டஸ்ட்ரி. அப்போ பெண்கள் இப்படி ட்ரெஸ் பண்ணணும்னு டிசைன் பண்ணுறது யாரோ ஒரு ஆண் உட்காந்து எங்கேயோ யோசிச்சுட்டு பெண்கள்லாம் இந்த வருஷம் எப்படி ட்ரெஸ் பண்ணிக்கோங்க, அடுத்த வருஷம் இப்படி ட்ரெஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னால், இப்போ பெண்கள் யோசிக்க வேண்டாமா, நானே டிசைன் பண்ணி பண்ணாங்க என் ட்ரெஸ்ஸை, நீ எல்லாம் ஒன்றும் சொல்ல வேண்டாம், சரி நான் செரீனா வில்லியம்ஸ் அதான் பண்ணாங்க.
இல்ல இப்ப இதுல ஒரு கோணமா இருக்குல்ல.
பெண்கள் இந்த ஆடை போட்டு தான் டென்னிஸ் கோர்ட்டுக்கு வரணும்னு இருக்கும்போது செரீனா வில்லியம்ஸ் ஃபுல் பேண்ட்டு போட்டு அவங்களே ஒரு ஆடையை டிசைன் பண்ணி இதை போட்டுட்டு தான் நான் ஆடுவேன் அப்படின்னு சொல்லும்பொழுது அங்கே இருக்க ஆண்கள் என்ன சொல்லியிருக்கணும்? ஒலிம்பிக்ஸில் இப்படி நடந்தது, ஜிம்னாஸ்டிக்ஸில் பெண்கள் வந்து இப்படி தான் ட்ரெஸ் பண்ணணும்னு ஒரு கோடு இருந்தது. ஒரு நாட்டு பெண்கள் மட்டும் இல்லை, நாங்கள் ஃபுல் ஸ்லீவ் போட்டு தான் வருவோம், ஃபுல் லெக்கு ஃபுல் ஸ்லீவ் போட்டு ஜிம்னாஸ்டிக்ஸ் நல்லா பண்ணுவோம் நாங்கள், நீ சொல்லாத எங்களுக்கு எப்படி ட்ரெஸ் போடணும்னு சொல்லிட்டு பெண்கள் வரும்பொழுது நீங்கள் டிசைன் பண்ணக்கூடாது, உங்களை பேன் பண்ணிடுவோம், நீங்கள் என்ன ஃபுல் ஸ்லீவ்ஸ் எல்லாம் போட்டுன்னு வரீங்க, ஒரு ஜிம்னாஸ்டிக்ஸ் அது கிடையவே கிடையாது அப்படின்னாங்க. ஆனால் அந்த பெண்கள் வந்து ஜெயிச்சாங்க.
இல்ல அதான் இப்ப அவங்க உடை என்பது அவங்க வசதிக்காக போடுறது.
இல்லை, இது வந்து இது வசதிக்கானது, என்னோட சுய வெளிப்பாடுன்றது சில பெண்களுக்கு தெரியாது சார்.
அவங்களுக்கு எது வசதியோ அதை போட்டுக்கிறாங்க.
அவங்க இதான் ஃபேஷன் நினச்சி போட்டுக்கிறாங்க, இதான் ஸ்டேட்டஸ், இப்படி போட்டால் நான் வந்து பயங்கரமான வெரி குவீனுன்னு எல்லாரும் நினைப்பாங்கன்னு நினச்சி போட்டுக்கிறாங்க. அந்த குவீனே நீ சினிமாவை பார்த்து மயங்கினியே, அதே குவீன் கிடையாது, அதே ஒரு அடிமை தான். அந்த பெண்ணே ஒரு அடிமை தான். அந்த பெண் வந்து அத்தனை காவலர்கள் இல்லாமல் நடுரோட்டில் வந்து நிற்க முடியாது.
இப்ப நீங்க பேசுறது கொஞ்சம் மிஸ்லீட் ஆகுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இப்ப நம்ம இயக்குனர் பாக்யராஜ் ஒரு மேடையில சொன்னார் இல்லையா, ஊசி இடம் கொடுக்காம நூல் நுழையாதுன்னு. இப்ப அந்த அர்த்தத்துல எடுத்துக்கிறவங்களும் இருப்பாங்க.
இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. நம்ம என்ன சொல்றோம்னா, லைக் ஒரு பெண் எல்லா விதத்துலேயும் இதை புரிஞ்சுக்கணும். எது என்கிட்ட கண்ட்ரோலில் இருக்குது, எது நான் வெளியிலேருந்து சப்போர்ட் எடுத்துக்கணும், எது அத்துமீறல், எதை நான் ரிப்போர்ட் பண்ணணும், என்ன எவிடன்ஸ் வச்சுருக்கணும், எல்லாமே தான் ஒரு பெண் ப்ரிப்பேர்டாக இருக்கணும்.
இல்ல அந்த அளவுக்கு பக்குவமா இருக்காங்களா? இப்ப இளம் பெண்கள் ஒருத்தர் வேலைக்கு வராங்கன்னா
இல்லையே பக்கம் அதுதான் சார் சொல்கிறோம். இப்போ நம்ம இதை பேசுறது வந்து சினிமாக்காரங்க அவங்கள சாக்கா வச்சு நம்ம என்ன சொல்கிறோம்னா, அதை பார்த்து இந்த நடிகை இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க, நானும் இப்படி ட்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிற பெண்களுக்கு சொல்கிறோம், நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. அந்த நடிகையே பாதுகாப்பாக இல்லைன்றப்போ நீங்கள் ஏமாத்திரம். இப்போ நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. அவங்க ஏதோ ட்ரெஸ் கோட் போடுறாங்கன்றதுனால நானும் அதான் போட்டுப்பேன், இன்னைக்கு டேட்டுக்கு நான் இந்த ட்ரெஸ்ஸுன்னு நினச்சிட்டு நிறைய பேர் அதான் இன்ஸ்டாகிராம் ரீலு.
இப்ப ஆடைன்றதை தாண்டி இதுல ஒரு விஷயம் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? ஒரு பெண் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தாலுமே அந்த பெண்ணுக்கு எந்த பாலியல் துன்புறுத்தல் நடந்திருக்கு?
இல்லை, ஆடைன்றது சமிக்கை. ஒரு சமுதாயத்தில் ஒரு ஆளுக்கு எவ்வளோ மரியாதைன்றது உண்மையிலே அவங்க ஆடையிலேருந்து ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தான் அடுத்த விஷயங்களுக்கு நம்ம போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு ஒருத்தங்களை பார்த்தோம்னா ஓகே இவங்க யார் என்னன்றதை பற்றி நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சிக்னல் நமக்கு கிடைக்கிறது ஆடை தான். அதனால் அதுலேருந்தே நம்ம டிஃபென்ஸை நம்ம ஸ்டார்ட் பண்ணணுன்றது ஒரு விஷயம்.
திரையுலக பெண்கள்ன்றதை தாண்டி ஒட்டுமொத்த சமூகத்துக்கான
பொது பெண்களுக்கு, திரையுலக பெண்களுக்கு நம்ம ஏன் சார் சொல்லி தரணும்? அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்க ப்ரைவேட்டாக கன்சல்டேஷன் கூட வருவாங்க. பட் பொது பெண்களுக்கு தானே நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. பொதுமக்களுக்கு நம்ம சொல்கிறது என்னென்னா, முதல்ல நீங்கள் நல்லபடியாக ட்ரெஸ் பண்ணுங்க. ரெண்டாவது ஆண்களை எந்த அளவில் வைக்கணுமோ அப்படி வைங்க. அதை மீறி யாராவது உங்ககிட்ட தப்பாக நடந்துக்கிட்டால் தூண் தூக்குறது, செருப்பால் அடிக்கிறது அதெல்லாம் பண்ணாதீங்க. இதெல்லாம் I'm not interested, sorry please அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் அந்த மூஞ்சிக்கிட்டே நம்ம வேலை செய்ய வேண்டியது கூட இருக்கலாம்.
நீங்க தொடர்ந்து அவங்க தொல்லை கொடுக்கலாம், இல்ல அவங்கள டீகிரேட் பண்ணலாம்.
அதனால நீங்கள் அந்த ஒரு உமன் வந்து ஒரு மேனை பார்த்து ஏய் நானும் உன்ன மாதிரி தான் அடங்கடா அப்படின்ற சிக்னல் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ஆண்கள் அந்த பெண்களை பெருசாக துன்பப்படுத்துறது இல்லை. அழ வைக்கிறது, டார்ச்சர் பண்ணுறது, டீஸ் அதெல்லாம் பண்ணுவாங்களே தவிர தொடமாட்டாங்க.
ஏன்னா இந்த பெண் நேருக்கு நேர் என்னை பார்க்குறா, ஒன்று என்னை அடிப்பா, இல்லை என்னை கம்ப்ளைண்ட் பண்ணிவிடுவா. இன்றைக்கி இருக்கிற சோஷியல் கிளைமேட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணால் நம்ம சீட்டுக்கு ஆப்படிச்சிருவா அப்படின்ற பயம் ஆண்களுக்கு இருக்கிறதுனால மேற்கொண்டு கம்ப்ளைண்ட் பண்ண மாட்டாங்க. ஆனால் மற்ற விதங்களில் டார்ச்சர் பண்ணுவாங்க. உன்னை நான் பாஸ் பண்ணனா ஃபெயில் பண்ணனா, உனக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், உனக்கு நான் இன்க்ரிமெண்ட் கொடுக்க மாட்டேன், உன்னை பற்றி நான் நல்ல கமெண்ட் எழுத மாட்டேன், அசஸ்மெண்ட்டில் உன்னை வேணும்னே நான் டம்மி பண்ணுவேன் அப்படின்னு.
அதை எப்படி ஓவர் கம் பண்ண முடியும்?
ஸோ இதெல்லாம் பெண்கள் சொல்லணும். அன்றைக்கி அவர் என்னை கூப்பிட்டு இப்படி பேசினாரு, அதுக்கப்புறம் அவர் இப்படிலாம் என்னை டார்ச்சர் பண்ணுறாரு, எனக்கு கிடைக்க வேண்டிய கிரெடிட்ஸ் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒரு பெண் சொன்னால் உடனே அந்த ஆள் மேலே ஆக்ஷன் எடுக்கப்படும். ப்ரைவேட் செக்டரில் அது மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறாங்க. அன்ஃபார்ச்சுனேட்லி கவர்மெண்ட் செக்டரில் அப்படி ஆக்ஷன் எடுக்கிறது இல்லை. கவர்மெண்ட் செக்டரில் எந்த விதத்துலையும், ஒரு காலேஜ்லேயும் சரி, யூனிவர்சிட்டிலையும் சரி, போலீஸ் ஸ்டேஷன்ஸ்லேயும் சரி, நம்ம பார்த்தாலும் ஒரு பெண் போலீஸுக்கே இப்படி பிரச்சனை வந்தது. எல்லா இடத்துலையும் பெண்கள் கஷ்டப்படுறாங்க. ஆனால் சினிமானா மட்டும் நம்ம வாயை பொளந்து கரெக்டாக பேசுவோம். உங்கள் வீட்டு பக்கத்தில் எவ்வளோ பெண்களுக்கு கஷ்டம் நடக்குதுன்றதை பற்றி நம்ம பேச மாட்டோம். ஸோ இப்போ நம்ம வந்து வெறுமனே பெண்களோட ஆடையினால் தான் இது நடக்குதுன்னு நம்ம சொல்லலை. ஏன்னா சில பெண்களுக்கு அந்த கமெண்ட் வந்து பிடிக்க மாட்டேங்குது. எங்கள் சுதந்திரத்தை நீங்கள் தலையிட்டீங்க, இத்தனை வருஷம் கழிச்சு இப்போ தான் நாங்கள் ஸ்லீவ்லெஸ் போட்டோம், உடனே வந்து ஸ்லீவ்லெஸ் போடாதீங்கன்னு சொல்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. உங்களால் உங்களை ப்ரொடெக்ட் பண்ண முடியுதுன்னா நீங்கள் என்ன ட்ரெஸ் வேணால் போட்டுக்கோங்க. உங்களால் உங்களை ப்ரொடெக்ட் பண்ண முடியாத சூழ்நிலையில் இருக்கிறீங்கன்னா உங்கள் ஆடை தான் உங்களுக்கு அவசரம். அதை புரிஞ்சிக்காமல் கொஞ்சம் சில்லியாக நடந்துக்கிட்டு அப்புறம் எனக்கு எங்கே ப்ரொடெக்ஷன் கேட்டால் நீங்கள் தான் முதல்ல உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும், அதுக்கப்புறம் எல்லோரும் வருவாங்க உங்களை ப்ரொடெக்ட் பண்ணுறதுன்னு நம்ம அந்த யங் கேர்ள்ஸுக்கு சொல்ல வேண்டியது இருக்குது.